ஒரு கதவு அடைக்கப்பட்டால் ஆண்டவர் திறன்னு என்கிற மனிதனுடைய வித்யாசாலை என்று சொல்லப்படுகிற இன்னொரு கதவை ஆண்டவர் உங்களுக்காக திறப்பார். ஹல்லேலூயா. பவுலுக்கு தெரியாது அன்றைக்கு அந்த வித்யாசாலைனா என்ன தெரியுமா? இங்கிலீஷ்ல ஸ்கூல்னு போட்டிருக்கு, நீங்க போட்டுக்கோங்க அப்படி, அல்லது ஒரு லெக்சர் ஹால் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த நாட்கள்ல இருந்த மாதிரி பள்ளி கிடையாது. அன்றைக்கு திறன்னு என்று சொல்லப்படுகிற அந்த மனிதன் ஒரு பெரிய கல்வியாளன். அவர் ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட் நடத்திக்கிட்டு இருக்கிறார். அந்த இடத்துல அந்த மனிதன் ரட்சிக்கப்பட்டபடினால அவர் சொல்றார் பவுல்ட்ட வந்து, எப்பா அவங்க எதிர்த்தா என்ன, அவங்க அவிசுவாசி ஆனா என்ன, உம்முடைய வார்த்தையினால நான் விசுவாசி ஆயிருக்கிறேன், எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போறாரு. அருமையான தேவ ஜனமே, எந்த இடத்துல எதிர்ப்பு உண்டாகிறதோ, எந்த இடத்திலே கதவுகள் அடைக்கப்படுகிறதோ, எந்த இடத்திலே ஊழியத்திற்கான வாசல்கள் அடைக்கப்படுகிறதோ, ஆண்டவர் உங்களுக்காக திறன்னு என்கிற மனிதனுடைய வித்யாசாலையை அவர் திறந்து வைப்பதற்கு.